தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மூர் நேர்காணலுக்கு இணைந்திருப்பது நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை பொறுப்பாளர் ஐயா பல்தசார் அவர்கள். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், மிக சிறப்பாக இருக்கிறேன்.
என்கிட்ட என்னோட நண்பர்கள் இருந்தாலும் சரி, இல்லை வே சொந்தக்காரங்களாலும் சரி, நாம் தமிழர் கட்சியில் இருக்க நாம் தமிழர் கட்சி அப்படி இந்த மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி பாசறைகள் மூலமாக மக்களுக்கு தேவையான பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. அது வெளியே யாருக்கும் தெரியுதில்லை. ஸோ அதை வெளியே கொண்டு வரணுங்கிற காரணத்துக்கு தான் இந்த காணொலி. நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல் நீங்கள் யார், என்ன இங்கே பண்ணிட்டு இருக்கிறீங்க? அந்த
நாம் தமிழர் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதி கொடலை கிராமம். என்னுடைய பேர் பல்தசார். எனக்கு வயது எழுபது. நான் வந்து கொடலை கிராமத்தில் வந்து சுற்றுச்சூழல் பாசறை செயலராக நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த இருக்கேன். எனக்கு வந்து ஓய்வுக்கு அப்புறம் ஏதாவது நமக்கு பண்ணணும்னு சொல்லி என்னோடய கிராமம் வந்து மிக வறட்சியாக இருக்கிறதுனால நிறைய மரங்களை வச்சு நான் பராமரிச்சுட்டு இருக்கேன். அரச மரம், ஆலமரம், இல்ப மரம் போன்ற மரங்களை வச்சு நான் பராமரிக்கிறேன்.
இந்த அரச மரம் இந்த மாதிரி மரங்கள்லாம் பராமரிக்கீங்க, எதனால உங்களுக்கு இந்த ஐடியா தோணுது? உங்களுக்கு இந்த மாதிரி மரங்கள்லாம்?
அதுக்கு காரணம் வந்து சீமானுடைய பேச்சு வந்து ரொம்ப தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் பார்த்து அவருடைய பேச்சில் வந்து நான் திராவிட கட்சியிலேருந்து இந்த சிந்தனைகள்லாம் இந்த இதுக்கு நான் வந்துட்டேன். நான் இது இதுதான் சரியான பாதை அப்படிங்கிறதுனால அண்ணனுடைய பேச்சை கேட்டு இயற்கை மேலே பற்று கொண்டு நான் இந்த பணியை செய்ய ஆரம்பிச்சிருக்கேன் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து.
எத்தனை மரங்கள் இது வரைக்கும் இங்கே நட்டுருக்கீங்க?
நான் இது வரைக்கும் ஐநூறு மரங்கள் நட்டிருக்கேன். ஐநூறு மரங்களை நூற்றி அறுபது மரம் ஆலமரம் நட்டிருக்கேன். ஒரு தொண்ணூறு மரம் அரச மரம் நட்டிருக்கேன். ஒரு எண்பது மரம் இலுப்ப மரம் வச்சுருக்கேன் நட்டிருக்கேன். அப்புறம் இச்சி மரம் நட்டிருக்கேன், நவா மரம் வச்சுருக்கிறேன். பழம் ஆயிரம், கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பனை விதைகள் போட்டு தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் பனை விதை பனை விதையும் பண்ணுவேன், ஊனுவேன், மரங்களும் ஊனுவேன். என்ன இது ஐயாயிரம் பனை விதை நட்டிருக்கேன் இது வரைக்கும் நான் நட்டிருக்கேன். நான் கிட்டத்தட்ட நான் வந்து என்னுடைய வீட்டிலேருந்து பதிமூன்றரை கிலோமீட்டர் நான் வச்சுருக்கிற ஐநூறு மரங்களுமே பதிமூன்றரை கிலோமீட்டர் தூரம் ட்ராவல் பண்ணால் தான் பார்க்க முடியும். வச்சு அவ்வளோ தூரத்தில் நான் வச்சு நான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நம்ம அந்த பதிமூணு கிலோமீட்டர் சுற்றி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லா இடங்களும் எங்களுக்கு ஒரு தடவை சுற்றி காட்டுறீங்களா, எங்கெங்கே இருக்குது அப்படின்னு?
தாராளமாக தாராளமாக நம்ம போய் பார்ப்போம். இப்போ இந்த நீங்கள் பார்க்குறது வந்து இப்போ நான் பேட்டி கொடுத்த இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குது. இது வந்து திருச்சி இன்ஜினியர் காலேஜுக்கு பின்னாடி பின்னாடி ஒரு கிலோமீட்ரு. இந்த மரம் வந்து இச்சி மரத்தை சேர்ந்தவை. இந்த மரம் வந்து ரொம்ப பசுமையாக இருக்கும். பெரிய மரமாச்சுன்னா மாடுகளுக்கு ஆடுலாம் தங்கிறதுக்கு கீழே மரத்துங்களை வந்து அதுக்கு தங்கி வந்து படுத்துக்கும். ரொம்ப அதில் இருக்க பழங்க பழங்க பழங்கள் வந்து காக்கா குருவிக்கெல்லாம் ரொம்ப உணவாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து அரச மரம். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த அரச மரம் வந்து ஒரு டெய் இருபத்தி நாலு மணி நேரமாக ஆக்சிஜன் வெளியிடுறதுனால இன்றைக்கி ஆக்சிஜன் வந்து அதிகமாக விடுறதுலேயே ம மரங்கள்லேயே அரச மரம் தான் முதல் முதல்ல முதன்மையாக இருக்குது. அதை அதனால தான் நான் இது போல் மரம் தேர்ந்தெடுக்கேன். இது ஆலமரம். இந்த ஆலமரம் வந்து நீங்கள் இப்போ பார்க்குற பார்த்துக்கிட்டு இருக்கிற கூண்டுகள் எல்லாமே நான் வச்சது தான். இந்த சில இதில் கம்பி வை போட்டிருப்பேன், சில இதில் துணி கட்டியிருப்பேன். என்னுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கோ அது அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கிறேன். இந்த பாருங்க, இதெல்லாம் அரச மரம் ரொம்ப நல்லா இருக்குது. வச்சு ஒரு வருஷம் ஆகுது. வச்ச வச்சதுலேருந்தே அவ்வளோ அப்படி ஒன்றும் சிறப்பாக மழை பெய்யல. இந்த பதிமூணு மாதத்தில் அஞ்சு சென்டிமீட்டர் மழை தான் இந்த நீங்கள் பார்க்குற இடத்துல பெஞ்சிருக்கு. அதனால தான் ம அதனுடைய வளர்ச்சி ரொம்ப குறைவாக இருக்குங்கிறத நான் சொல்கிறேன் நான். இது இலுப்ப மரம். இது இலுப்ப மரத்தை பற்றி நிறைய பேருக்கு உங்க பெரியவங்களுக்கு தெரியும். இந்த விளக்கேற்ற எண்ணெய்க்கு வந்து இலுப்ப மரத்து எண்ணெய் தான் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே சேர்த்துருப்பாங்க. அதிக நாள் வாழக்கூடியது. அது ரெண்டாவது அதனுடைய பழங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வவ்வாலுக்கு பிடித்த உணவு இலுப்ப பழம் தான். ஆடு மாடுகளுக்கும் உணவு இருக்குது, எண்ணெய் எடுக்கலாம். அந்த காலத்தில் வந்து செக்கு ஆட்டுறதே அந்த இலுப்ப மரத்து அடி பேஸில் தான் செக்கு ஆட்டுவாங்க. இயற்கையான முறையில் செக்கு ஆட்டுறது அந்த பேஸ் தான் வச்சு இலுப்ப மரத்தில் தான் செக்கு ஆட்டுவாங்க. அந்த மரம் தான் இது, இலுப்ப மரம் தான். இந்த பாருங்க, நீங்கள் பார்க்குறது வந்து நான் வந்து மற்றவங்க மாதிரி இல்லை. இந்த மரக்கண்ணுக்கு வந்து ஒரு கூண்டோட மதிப்பு ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ
என்ன அது பாருங்க, ரெண்டு குடிநீர் கே கேனை உள்ளே வச்சுருக்கிறேன். ஒன்று ஒன்று இருபது லிட்டர் இருபது லிட்டர் இருக்கும். உள்ளார வந்து ஜேசிபால பறித்து தேங்காய் நார் ஒரு சிமெண்ட் சாக்கும், ஆட்டு எரு வந்து ஒரு சிமெண்ட் சாக்கும் போட்டிருக்கேன். அதனால தான் இந்த ஒரு வருஷத்துலேயே இந்த இலுப்ப மரம் வந்து இவ்வளோ சிறப்பாக வளர்ந்துருக்கு.
எல்லா மரத்துக்குள்ளேயும் இந்த மாதிரி
எல்லா மரத்துக்கு கீழேயுமே ஜேசிபி வச்சு பறிப்பேன். ஆட்டு எருவு, கோகோ போயிட்டு, குடி தண்ணி கேனை வந்து ரெண்டு கேன். அப்போ தான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி விட்டாக்கா சரியாக இருக்கும்.
ஆடு எதுவும் பறிச்சிடக்கூடாதுன்னா
ஆடு எதுவும் பறிச்சக்கூடாதுன்னு தான் நான் வந்து இது போல் பாதுகாப்பாக வைக்கிறேன். நம்முடைய நாம் தமிழர் பிள்ளைங்க வந்து மரக்கன்று வைக்கும்போது இது போல் வச்சிங்கன்னா வைக்கிறது அனைத்துமே வெற்றிகரமாக நமக்கு மக்களுக்கு பலன் கொடுக்கும். அதனால் சிரமம் பார்க்காம வருடத்திற்கு கொஞ்சம் மரம் வச்சா கூட பாதுகாப்பாக முன்னிறுத்தி வைங்க வைக்கணுங்கிறத நான் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல் நாம் தமிழர் பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன். வைக்கிற மரம் அப்போ தான் நம்ம பொதுமக்கள் வந்து நம்ம மேலே தனியாக கவனிப்பாங்க. அவங்க மரம் அவங்க வச்சாக்கா அத்தனையுமே கவர்ந்து பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் பார்க்குற அத்தனை மரங்கள் மரங்களுமே ஒவ்வொரு கூண்டலுமே அதிகமாக அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும். அரச மரம், ஆலமரம், இலுப்ப மரம், இது மூணு தான் அதிகமாக வச்சுருக்கிறேன். இது உள்ளார வந்து ஆலமரம் இருக்குது. இந்த கூண்டு
இந்த மாதிரி இடங்களை தேர்ந்தெடுத்தது ஏங்க இங்கே வைக்கணும்?
இது போல இடத்த தேர்ந்தெடுக்கலாம் காரணம்னா இது வேற கிராமத்துக்கு போகக்கூடிய சாலை. அதனால வந்து அடுத்தவங்களுக்கு அவ்வளோவா இது போல மரங்கள் அதிக நாட்கள் வாழக்கூடிய மரங்களை தேர்ந்தெடுக்கும் போது மற்றவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கு அப்படி இப்படின்னு. இது சாலையாக இருக்கிறதுனால போக்குவரத்துக்கு வசதியாக இருக்கும், இடையூறு இருக்காது, வெட்ட மாட்டாங்க. இது கிராமமாக இருக்கிறதுனால அப்படின்னு பெருசாக ஒன்றும் ரோடை அகலப்படுத்த மாட்டாங்க. இப்போவே கிட்டத்தட்ட முப்பது அடி இருக்குது, அதனால இதை அகலப்படுத்த மாட்டாங்க. அதிக நாட்கள் வாழுங்கிறதுனால தான் இது போல் நான் இந்த மரங்களை தேர்ந்தெடுத்து நான் இந்த பகுதியை தேர்ந்தெடுத்துட்டேன். எங்களுடைய கிராமத்துடைய பகுதி.
திருச்சி இன்ஜினியர் காலேஜுடைய பின்பக்கம் இது. பாருங்க எவ்வளோ சிறப்பாக ஒரு வருஷத்துலேயே பாருங்க ஆலமரம் எட்டு அடி வளர்ந்துருக்கு. பாதுகாப்பான கூண்டையும் பாருங்க. பாருங்க இதுவும் ஆலமரம் கொஞ்சம் சாஞ்சிருக்கு. சாயங்காலம் வந்து அதை சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். வருவேன், வந்து சரி பண்ணுவேன். இதுவும் ஆலமரம் தான்.
நீங்க தான் அந்த மரங்கள்லாம் வைக்கிறீங்கன்னு மக்களுக்கு தெரியுமா?
தாரம் ஆமாங்க ஐயா, நான் தான் வைக்கிறேங்கிறது இந்த என் கிராமம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிராமத்துக்கு இப்படி ஒரு ஆள் நாம் தமிழர்ல பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியும். என் தொகுதி முழுக்க தெரியும். அதில் என் ஐந்து கிராமங்களுக்கு நிறையா தெரியும். என்னை வந்து என்ன என் பேரை விட நம்ம அண்ணன் சீமான் கட்சிக்காரரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே சொல்லுவாங்க. அவராங்க அவர் சீமான் கட்சிக்காரருங்க, இதோருங்க அந்த வீடு அவர் அங்கே இருக்குங்க அப்படின்னு அவர் அப்படி தான் சொல்லுவாங்க. ரொம்ப இந்த சிறப்பான பணி வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும், ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். ஏன்னா நான் எழுபது வயசு, இன்னும் எவ்வளோ நாள் இருப்பேன், ஒரு பத்து வருஷம் இருப்பேன்னே வச்சுக்கோமே. ஆனால் என் மரங்கள் வந்து முந்நூறு வருடங்கள் இருக்கும். அந்த முந்நூறு வருடங்கள் சாதாரண விஷயம். மினிமம் முந்நூறு, குறைந்த வச்சா ஒரு முந்நூறு வருஷம், அது ஐநூறு வருடம் கூட வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதனால தான் நான் வந்து நீண்ட நாள் வாழக்கூடியதாக இருக்கணும். நம்முடைய கட்சி வந்து கட்சியில் இருக்கிறவர் இப்படி ஒரு வச்சாருங்கிறத முந்நூறு வருஷத்துக்கு சொல்ல, நானூறு வருஷத்துக்கு மக்கள் சொல்லுவாங்க. இளைய தலைமுறை வர்றவங்க சொல்லுவாங்க. ஒரு நிலைச்சி இருக்குங்கிறதுக்காக நான் இது போல மரங்களையும் இது போல பாதுகாப்பு கொடுத்து அனைத்தையுமே வெற்றி அடைய வைக்கணுங்கிறதுக்காகவே நான் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் பார்க்குற மரம் அத்தனையுமே ஆழம் அதிகமாக ஆலமரமாக தான் இருக்கும். கூண்டுக்குள்ளே இருக்கிறது ஆலமரம். இங்கே பாருங்க, இதுவும் ஆலமரம் தான். என்ன இதுவும் நீங்கள் பார்க்குற பச்சை கூண்டுக்குள்ளே இருக்கிறது ஆலமரம் தான்.
ஒரு தனியாளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் வந்து தனி தான் தனி தான். நம்முடைய ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதத்தை தான் தேர்ந்தெடுப்போம். அப்போ தானே மழை மழை சீசன் ஆரம்பிக்கு. அப்போ வந்து நான் வந்து மரக்கன்று வைப்பது வந்து சிறு சிறிய சிறிய கண்ணாக இருக்கும்போது வாங்கிட்டு வந்து பையை மாற்றி எருவு புண்ணாக்கு உரமெல்லாம் போட்டு வீட்டிலேயே வளர்ப்பேன். ஒரு வருஷம் வளர்த்ததுக்கு அப்புறம் இந்த அக்டோபர் மாதங்களில் ஜேசிபி வச்சு பறித்து, ஏன் ஜேசிபி வச்சு பறிக்கிறோம்னா, நம்ம நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ரொம்ப வறட்சியான பகுதி, கல் எல்லாமே சரள கல். அதனால் கொஞ்சம் ஜேசிபியில் பறித்தோம்னா கொஞ்சம் வேர் வந்து ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் வந்து அந்த சின்ன கன்றுகளுக்கு வேர் போட கஷ்டப்படாது. தோல்வி வெற்றி அதுக்கு வளர்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கும், வெற்றி கிடைக்கிறதுக்கு. சக்ஸஸ் வந்து அதாவது வெட்டுறதாங்க எல்லாமே பொ பொழைச்சிக்கும். வேறு இல்லைன்னா பாறைக்குள்ளே பாறை சரையில் போகிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அதுக்காக தான் ஜேசிபி வச்சு பறிக்கிறேன். அடுத்து இந்த இடம் வந்து சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக இருக்கக்கூடிய விஜேபி காலேஜ் இருக்குது. விஜேபி காலேஜிலேருந்து என்னுடைய கிராமமான குணலி கிராமத்திற்கு போகக்கூடிய ஒரு இரண்டு மூன்று வழி இருக்குது. அதில் இதுவும் ஒரு வழி. இதில் பாருங்கள், நான் இங்கேயும் கடந்த வருடம் வந்து நிறையா மரங்கள் வச்சேன். அதில் பாருங்கள், நீங்கள் பார்க்குறது அரச மரம். இந்த பக்கம் இருக்கிறது அரச மரம், இது அரச மரம்.
இந்த பாருங்க, இதுவும் ஆலமரம், இதுவும் ஆலமரம் தான். மிக எல்லாமே கிட்டத்தட்ட ஐந்து அடி ஆறு அடி எட்டு அடி கூட வளர்ந்துருச்சு. நீங்கள் பாருங்க, யாருமே இவ்வளோ பாதுகாப்பு, அரசாங்கம் கூட இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்காது. நான் பண்ணியிருக்கேன். நான் தனி ஒரு ஆள் என்னோட யோசனை வந்து இது போல் பண்ணி தான் கலந்து பண்ணுங்கிறதுனால நான் பாதுகாப்பு கொடுத்து நான் ச வெற்றி அடையும் மாதிரி ம மரங்கள்லாம் சரியாக வளர்ந்து வரணும், அதனுடைய இது இருக்கக்கூடாது, அதனுடைய இறப்பு இருக்கக்கூடாதுன்னு இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், இவ்வளோ சிறப்பான பணியை, என்னடா ஆள் இவ்வளோ சிறப்பான பணி செய்கிறாரு ஆள் எப்படி நினைக்காதீங்க. நான் எனக்கு எழுபது வயசு, நான் இதய நோயாளி. நான் இதய அறுவை சிகிச்சை செஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடம் ஆகுது. நான் இந்த இரு இந்த எழு எழுபது வயசுல ஒரு இதய நோயாளியாக இருந்துக்கிட்டு இவ்வளவு தூரம் இவ்வளவு சிறப்பான பணியை செய்கிறேன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை, வெறித்தனமான நம்பிக்கை. நாம் இயற்கை மீது ஒரு அன்பு கொண்டோம்னா நமக்கு உடம்பு வந்து இதில் பார்க்குற ச அதை வளரும் போது கிடைக்கிற சந்தோஷம் வந்து என் உடம்பு அதை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கேயும் இதில் வச்சுருக்கேன், ஆலமரம் இருக்குது உள்ளார. இங்கே பாருங்க, எல்லாம் மழை குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சம் வாடலாக இருக்குது. கடந்த வாரம் தான் தண்ணி விட்டேன். அப்படி இருந்தாலும் அது வந்து போதுமான அளவு இன்னும் இது பண்ணல.
இந்த மரங்கள்லாம் வச்சு
இதெல்லாம் இந்த மரமும் ஒரு வருடம் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஒன்றாம் தேதி தான் தாங்க ஐயா வச்சேன் நான். என்ன வச்சிருக்க பாருங்க, இதான் ஆல ஆலமரம் தான் அதிகம். நீங்கள் பார்க்கறது வந்து ஆலமரம் தான் அதிகமாக இருக்கும். பாருங்க, இதுவும் ஆலமரம் தான். ஓகே, இது மாதிரி ஆலமரம் தான். அதான் காரணமே வந்து அதிக நாள் வாழும். நம்முடைய கட்சை வந்து இந்த கட்சிக்காரர் வச்சாருன்னு வந்து ஒரு முந்நூறு வருஷத்துக்கு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் நான் வந்து இது போல நான் தேர்ந்தெடுத்துருக்கேன். பாருங்க, இழுப்ப மரம், ஆலமரம், இதுவும் ஆலமரம். பாருங்க, வறட்சி ரொம்ப மோசமான ஊர் இந்த எங்கள் எங்கள் ஊர். என் ஊர் இவ்வளவு மோசமாக இருக்கிறனால தான் நான் இந்த மரம் வச்சு இந்த நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி என் ஊர் எவ்வளோ பசுமையாக இருந்ததோ அது போல் ஆக்கணுங்கிறது என்னோட மனசுக்குள்ளே தோணுச்சு. அதனால தான் நான் இந்த இதை தேர்ந்தெடுத்தேன். சும்மா கட்சியில் உறுப்பினராக இல்லாமல் நம்ம இப்படி பண்ணாதான் ஏதாவது நம்ம ஊருக்கு வந்து ஒரு பசுமையை உருவாக்க முடியுங்கிற எண்ணத்தில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு சிறப்பான பணியை செய்யறது வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்கு. வாழ்க்கையில நான் இதுக்கு முன்னாடி சந்தோஷத்தை விட இந்த மரங்கள் வளரக்கூடிய சந்தோஷம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இது அதனால இந்த உறவுகள் வந்து மரம் வைக்கிறதுல ரொம்ப விருப்பமாயிருங்க. அதுதான் ரொம்ப நல்லது. இங்க பாருங்க, பத்தடிக்கு மழை வந்துச்சு அரச மரம். இதெல்லாம் ஒரே ஆண்டுல பத்தடி வேற வளர்ந்துருக்கேன்.
ஒரே ஆண்டுல இவ்வளோ.
இன்னும் அது இவ்வளோ வறட்சியில இன்னும் தண்ணியா தண்ணி போதுமான அளவு இருக்கிற மரமாக இருந்தாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த இந்த மரமும் நான் நட்ட மரம் தான். இது நாட்டு ஆலமரம். இங்கே பாருங்க, விழுதுகள் வந்திருக்கு பாருங்க, நாட்டு ஆலமரம். இதுவும் கிட்டத்தட்ட நான்கு வருடம் ஆயிடுச்சு நான் நாட்டு. மிக சிறப்பாக வளர்ந்துருக்கு. எங்கள் எங்கள் ஊர் ஏரி கரையினா ஆரம்ப பகுதி.
நீங்கள் இடது பக்கம் பார்ப்பது வந்து எங்கள் கிராமத்தோட ஏரி தொண்ணூற்றி ஆறு ஏக்கரு பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இந்த பக்கம் பாருங்கள், இதுவும் கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு ஏக்கர் விவசாய நிலம். யாருமே விவசாயம் பண்ணலை, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதம் கூட விவசாயம் பண்ணலை, வெறும் தரிசாக தான் கிடக்கு. ஏன்னா அதுக்கு காரணம் தண்ணி இல்லை. தண்ணி இல்லைன்னா அதுக்கு மழை ஏரியில் எங்கள் ஊருக்கு தேவையான மழை பெய்யல. மரங்கள் வச்சா மழை பெய்யும் அண்ணன் சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் நான் வந்து அந்த அரச மரம், ஆலமரம், இல்ப மரம் இது போல் மரங்களை தேர்ந்தெடுத்து மழைக்காக வேண்டி நான் வந்து இந்த மரங்களை தேர்ந்தெடுத்து நான் வச்சு பராமரிச்சுக்கிட்டு வர்றேன். அநேகமாக ஆமாம், எல்லாமே நான் வச்சது தான். அந்த கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற பனை மரம் எல்லாமே நான் வச்சது தான். அப்போ வந்து நம்முடைய ம தொகுதி மனசு தொகுதி உறவுகள் ஒரு நான்கு ஐந்து பேர் வந்தாங்க. இந்த பாருங்க, நீங்கள் சைடு ஓரமாக பாருங்க, பனை மரம்லாம் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு மரம் ஒரு தடவை வச்சேன். நம்முடைய உறவுகள் தான் மனசு தொகுதி உறவுகள் வந்து வச்சு வச்சுட்டு போனாங்க. ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்குது பாருங்க, நல்லா தெரியும் பாருங்க. மா மா கையே வந்துருச்சு. இன்னும் ஒரு பத்து வருஷத்துல மர பனை மரம் வந்து கா நமக்கு காய்ப்பு கிடைக்கும். நொங்கு நம்முடைய பிள்ளைகள் சாப்பிடுவாங்க பாருங்க. இந்த இல்ப மரமும் நான் வைத்தது தான். நீங்கள் பார்க்குற பனை மரமெல்லாம் அதை நான் நட்டது தான். இதை பாருங்க, இந்த ஆலமரம், இது நாட்டு ஆலமரம், மிக சிறப்பாக வளர்ந்துருக்கு பாருங்க. இது நான் நட்டு கிட்டத்தட்ட நான்கு வருடம் ஆகி போச்சு. ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்குது. இப்பயே பாருங்க, நல்லா ஒரு நான் நான்கு ஜோடி மாடுகளை வந்து கட்டலாம் அந்த இடத்துல பாருங்க. இது அரச மரம். இப்போ பாருங்க, நான் நட்ட மரத்தில் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு ஏழு கன்று குட்டிகள் வந்து என்னுடைய நிழலில் வந்து நான் நட்ட மர நிழலில் கட்டி போட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாம் எங்கள் கிராமத்துக்காரவங்க தான். நீங்கள் பார்க்குறது வந்து அரச மரம். இந்த இந்த பின்னாடி இருக்கிறது வந்து இச்சி மரம். இதுவும் அதிக நாட்கள் வாழும், ரொம்ப நிழல் தரும். இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், ரெண்டு ஆலமரம் வச்சுருக்கேன். அதுவும் கிட்டத்தட்ட நாட்டு ஆலமரம் தான். அங்கே பாருங்கள், விழுதுகள் வந்திருக்குது, ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்குது. இந்த மாடு கட்டிக்கிட்டு இருக்காரு அவரு வந்து அடிக்கடி அவர் விவசாயி இருக்கிறதுனால அந்த கிணத்துலேருந்து தண்ணியை கொண்டாந்து விட்டு பாதுகாத்து இந்த மரத்தை அவர் அவர் பொறுப்பை எடுத்துக்கிட்டார். அதை ரொம்ப சிறப்பாக பண்ணிருக்காங்க. பாருங்கள், அந்த இதுக்கிட்ட இருக்கிறது வந்து பெரிய மரமாக வந்திருக்கு பாருங்கள். இதுவும் பெரிய மரமாக வந்திருக்கு, விழுதுகள்லாம் வந்திருக்கு பாருங்கள். நாட்டு ஆலமரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது பார்க்குறது. இது கொண்டலை கிராமத்துடைய ஐயனார் கோயில் இடம், ஏரிக்கரை கடைசி பகுதி. இங்கேயும் நான் ஒரு ஒரு பதினைந்து மரங்களுக்கு மேலே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஆலமரம் மிக சிறப்பாக வளர்ந்துருக்குது. இந்த பக்கம் இதுவும் ஆலமரம் தான். இது எல்லாமே கிட்டத்தட்ட நான்கு வருடம் ஐந்து வருடம் ஆயிடுச்சு. சரியான மழை இல்லாதனால அதோட வளர்ச்சி பார்க்குறது குறைவாக தெரியுது. இந்த பாருங்க, இந்த பக்கம் இருக்கிற இல்ப மரம், இதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. இது ஆலமரம். இங்கே பாருங்க, ஆலமரம் ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்குது. இந்த பாருங்க, இந்த பக்கம் ஒரு ஆலமரம், அரச மரம், இது இச்சி மரம், இது அரச மரம். இந்த பாருங்க, இது ஆலமரம் தான்.
இதை பாருங்கள், இங்கே அடுத்ததும் இந்த வலது புறம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆலமரம் வளர்த்துருக்குன்னு. இது ரெண்டு மூணு தடவை வந்து இந்த பக்கம் கொ பூண்டை கொளுத்துறேன்னு சொல்லி கொளுத்தி விட்டாங்க. என்ன ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு, பட்டு போகுமோ என்னமோன்னு. ஆனால் வளர்ந்துருக்கு. இங்கே இந்த பக்கம் பாருங்கள், இடது பக்கம் இது அத்தி மரம். இது அப்படி தான் கவனிப்பு கொஞ்சம் குறைவாயிடுச்சு, நான் கவனிக்கலை. எல்லாமே பட்டு போச்சு. அதாவது இலையே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் முயற்சி பண்ணி தண்ணி கொண்டாந்து ஆயில் விடாத ஒரு தடவை நான் விடும்போது திரும்ப வந்துருச்சு. அது இனிமேல் இனிமேல் பயம் இல்லை, சிறப்பாக வளர்ந்துருக்குது.
ஐயா, அது தனி ஒரு ஆளாக எப்படி அத்தனை மரத்தையும் பார்த்துக்கிறீங்க? அதுவும் நீங்கள் அந்த மாதிரி சிகிச்சை வேற பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
எல்லாரும் இதே சிகிச்சை அறுவை சிகிச்சை செய்தாவே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த பயங்கிறதே இல்லை. ஏன்னா மனசு சந்தோஷமாக இருக்கும்போது பயம் வர இருக்கக்கூடாது. நான் தேர்ந்தெடுத்த இலக்கு வந்து ரொம்ப முக்கியமான இலக்கு. அதனால தான் நான் வந்து பயம் இல்லாமல் எதுவும் ஆகாது. ஏன்னா அதில் சந்தோஷம் கிடைக்குது.
ஆ,
மன அழுத்தம் இருந்தால் தான் இதய பிரச்சனை வரும். மன அழுத்தம் இல்லாமல் ஃப்ரீ கொஞ்சம் இதாக இருக்குது. நம்ம சந்தோஷம் கிடைக்கும் போது அதில் நான் பயணிக்கிறேன். அதனால் எனக்கு அதை பற்றி நான் பயம் இல்லை எனக்கு.
இல்லை, ரெண்டு பக்கமும் இருக்கிறது நீங்கள் வச்ச மரம் தானே?
ஆமாம், நீங்கள் பார்க்குற இந்த ஏரியாவில் வச்சுருக்கிற அனைத்து மரங்களுமே பாருங்கள், இலுப்ப மரம் தான் அதிகமாக இருக்குது, ஆலமரம் இருக்குது, அத்தி மரம் அந்த பாருங்கள், இது வந்து அத்தி மரம், அரச மரம் பாருங்கள். இது வச்சு நான்கு நான்கு ஆண்டுகள் ஆகுது. இலுப்ப மரம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். இன்னொரு பத்து வருஷம் ஆச்சுன்னா நான் பகல் நேரத்தில் இந்த பக்கம் வர முடியாது, அவ்வளவுமே நிழலாக மாறிடும். மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக ஆகிடும் அப்படிங்கிறது என்னுடைய இது.
இதுக்கெல்லாம் தண்ணி எப்படி ஆகும்?
தண்ணிலாம் வந்து நான் லாரியில் தான் கொண்டாந்து ஊற்றுறேன். ஒரு ஒரு தடவை நான் தண்ணி கொண்டாந்து விடணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அது ஒரு வேலையாள் வைக்கணும்னா அவருக்கு ஐநூறுரூவா சம்பளம். அப்போ ஒரு தடவை தண்ணி விடணும்னா எனக்கு மூவாயிரரூவா செலவாகுது. ஐந்து மணி நேரம் ஆகும். நான் நூறு மரக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு நாலரை மணி நேரம் கிட்டத்தட்ட ஆகும். அது நமக்கு வேண்டப்பட்டவர் வந்து நம்ம என்னுடைய பணிக்காகவே அவர் வந்து என்னோட என்னோட மனம் கோணாமல் வந்து என்னுடைய பணியில் முக்கிய பங்கு கொடுக்குறவர் அவர் தான். என்ன சொன்ன அடுத்த நாளே வந்துடுவார். நாம் தமிழர் உறவுகளே, நீங்கள் பார்க்குறது வந்து கொணலை கிராமம், மணந்த சின்ன மலைமாதா கோயிலுடைய மேற்கு பகுதி, சிலுவைப்பாதை பகுதி. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, அந்த அங்கேருந்து கிட்டத்தட்ட அந்த தென்னை மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அனைத்து மரங்களுமே வேப்ப மரங்களை தவிர மற்ற மரங்கள் அனைத்துமே என்னால் நட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதில் இருபத்தி ரெண்டு மகிழ மரம் இருக்குது, அரச மரம் இருக்குது, மற்றபடி தூங்கம்பஞ்சு மரம் இருக்குது, நான் இச்சி மரம் இருக்குது, நவா மரம் இருக்குது, ஆலமரம் பாருங்கள், இந்த பக்கம் பாருங்க நிறையா இருக்குது. அங்கேயே ஒரு ஒரு எட்டு மரம் அங்கே இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது மரங்கள் வந்து இந்த ஏரியா இந்த பகுதியில் வச்சு சொட்டு நீர் போட்டிருக்கேன். எல்லாருக்குமே சொட்டு நீர் போட்டு நான் வாரத்துக்கு ப பத்து நாளைக்கு ஒரு தடவை வந்து மோட்டார் ஆன் பண்ணி சொட்டு நீர் முறையாக நான் பராமரிச்சுட்டு வர்றேன். அதனால தான் இந்த பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது இந்த பக்கம். நம்ம எல்லாமே இங்கே பார்க்குற அனைத்து மரங்களுமே நான் வச்சதான். இப்போ வேப்ப மரங்களை தவிர நான் தான் வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு காரணம் வந்து கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க, நிறையா மரங்கள் இருந்தாக்கா நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த பணியை இங்கே மேற்கொண்டிருக்கேன்.
நீங்கள் தான் இங்கே மரம் வைக்கிறீங்கன்னு தெரியுமா?
ஆமாம், மக்கள் ஊர் மக்களுக்கு அனைவருக்குமே தெரியும், அனைவருக்குமே தெரியும். ஊர் மக்கள் அனைவருக்குமே இந்த மரங்களுக்கு நான் தான் சொந்தக்காரன், இவரால் தான் இதை செய்ய முடியுதுங்கிறது அவருக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். ஏன்னா அதனால் ஒரு தனி மரியாதை நமக்கு.
உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது விருது ஏதாவது கொடுத்தாங்களா?
நமக்கு விருது ஒன்றும் கொடுக்கல. கடந்த மா மாதம் தான் நமக்கு நம்முடைய மணியரசங்கிற கையால் நான் ஒரு விருது வாங்கினேன். பசுமநாயகன் விருது எனக்கு கொடுத்து என்னை சந்தோஷப்படுத்துனாங்க, மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் பார்க்குறது வந்து இது மலைமாதா கோயில், கொடையலை கிராமத்தில் மலைமாதா கோயில். இங்கே மக்கள் நிறைய பேர் வருவாங்கங்கிறதுக்காக அங்கே பாருங்கள், ஆலமரம், அரச மரம், அத்தி மரம் நட்டிருக்கேன், இச்சி மரம் நட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்று பதினோரு மரங்கள் இங்கே இருக்குது. இந்த பதினோரு மரங்களுக்குமே என்னுடைய கோயிலேருந்து அந்த பக்கம் குழா ப பிளாஸ்டிக் குழா வச்சுருக்கிறேன், பைப் வச்சுருக்கேன். அதை எடுத்து கொண்டாந்து போட்டு நீரை ஊற்றிடுவேன் நான். சொட்டு நீர் மாதிரி அந்த மோட்ரு போட்டு நானே இப்போ அதை தேவையான அளவு இந்த செடிக்கு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். இதை வச்சு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் ஆகிறது. மண் வளம் ரொம்ப மோசமாக இருக்கனால வளர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்குது. இது உடனே பள்ளிக்கூடத்தினுடைய பள்ளிக்கூடம். இங்கே வந்து நம்மளுடைய பள்ளிக்கூட பணிபுரியும் சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய இடம் இந்த இடமெல்லாம். இதில் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மரம் வச்சுருக்கிறேன். இதில் எல்லாமே அரச மரம், ஆலமரம் தான் வச்சுருக்கிறேன். இதில் ரெண்டு இலுப்ப மரம் இருக்குது. கிட்டத்தட்ட இதை இதுவும் வச்சு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆகின்றன. இதுக்கு சொட்டு நீர் போட்டிருக்கேன்.
எப்படிங்க இங்கே நீர் வசதி கொண்டு வந்தீங்க நீங்கள்?
கொண்டாந்தோன்னா பஞ்சாயத்து போர்டில் வந்து எங்கள் குடிநீர் பள்ளிக்கூடத்துக்காக கொடுத்துருக்காங்க.
ஆ.
அந்த பள்ளிக்கூடத்துடைய குழாயை வந்து அவங்க தலைவருடைய அவரோட பர்மிஷன் கேட்டு நான் அந்த குழாய் இணைப்பு கொடுத்துருக்கேன் சொட்டு நீராக. அது வந்து ஒரு நாளைக்கு மூணு செடி மூலிமா ஒவ்வொரு நாளும் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வந்து அந்த செடிக்கெலாம் நான் விட்டு பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் பசுமையாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அரச மரம். இதை வச்சு கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு பாருங்க, நல்லா வளர்ந்துருக்கு. அடுத்ததுமே அரச மரம் தான், இதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. பக்கத்தில் வந்து சப்போர்ட்டு பாருங்கள், வாதமடிக்க மரம் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஏன்னா சாஞ்சிராதங்கிறதுக்காக தான் சில இதில் நான் அப்படி மாதிரி யோசனை பண்ணி நான் வச்சுருக்கேன். இதுவும் அரச மரம் தான். பக்கத்தில் வாதமடிக்க மரம் வச்சுருக்கிறேன். அடுத்து இங்கெல்லாம் வச்சுருந்தேன், எல்லாம் கரையான் வெட்டி இறந்து போச்சு. இது அரச மரம் தான் பாருங்கள். அதனுடைய துணைக்கு வந்து வாதமடிக்கு மரம் நட்டிருக்கேன். அடுத்து இது ஆலமரம். இதுவும் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு ஆச்சு வச்சு ரொம்ப ஓரளவு பரவாயில்ல சுமாராக வளர்ந்துருக்கு. இது ஆலமரம் தான், இதுவும் வளர்ந்துருக்கு, நல்லா இருக்குது. இதை கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன் தினம் வாரம் வாரம். இது இலுப்ப மரம். என்ன அடுத்து வந்து ஆலமரம் பாருங்கள், நல்லா சிறப்பாக வளர்ந்துருக்கு. இதெல்லாம் ஒரு பத்து வருஷம் ஆச்சுனாக்கா ரொம்ப இந்த ரோடு ஃபுல்லாக பரவிடும், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து இந்த மாதிரி இந்த பழ மரத்து பக்கத்தில் அரச மரம் இருக்குது. இந்த பாருங்கள், இதுவும் ஆலமரமும் இலுப்ப மரம் ஒரே கூண்டில் வச்சுருக்கிறேன். ஏன்னா நிறைய மிச்சி வச்சுட்டு மரக்கன்று வச்சுட்டு கடைசி நேரத்தில் கூண்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மரத்தையும் வச்சுருக்கோம், ஏதோ ஒன்றாவது வரட்டுமே அப்படிங்கிறதுக்காக. இந்த பாருங்கள், இதுவும் ஆலமரம் தான், ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்குது. ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள் ஆலமரம்.
இங்கே ஒரு ஆலமரம், இது ஆலமரம் தான். இது வந்து நான்கு வருடம் ஆகுது. இது பாருங்கள், ஒரே இதுலேயே அரச மரமும் ஆலமரமும் வச்சுருக்கிறேன். ரொம்ப நல்லா இதுவும் கிட்டத்தட்ட நான்காண்டு ஆகுது. ரொம்ப இது இது என்னுடைய வீட்டில் இருந்த ஓசு மூலியமாக போட்டு தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். போன வாரம் கூட விட்டேன் நான். அடுத்தும் பாருங்கள், இது இலுப்ப மரம். இது நல்லா தான் வள நான்கு ஆண்டு ஆகுது. இந்த பக்கம் இப்போ நான் காமிக்கிற அனைத்துமே நான்கு ஆண்டுகள் ஆகுது இலுப்ப மரம். இது இது பாருங்கள் நவா மரம். நம்ம பிள்ளைங்கள்லாம் பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே நவா பழம் சாப்பிடுங்கிறதுக்காகவே நவா மரத்தை நான் இது பண்ணியிருக்கிறேன், நட்டிருக்கேன். இது நான் நாட்டு நவா மரம். அடுத்து அத்தி மரம். நிறையா ஊரில் அத்தி மரமே அழிஞ்சு போச்சு. இது அத்தி மரம் பாருங்கள், அத்தி மரம் இன்னொரு நான்கு ஆண்டில் இதுவும் பலன் கொடுக்குன்னு நினைக்கிறேன். அத்தி மரம் வந்து ரொம்ப முக்கியமான அத்தி மரம், நாட்டு அத்தி மரம், பறவைகளுக்கு மிக சிறந்த உணவு. இது இலுப்ப மரம். இந்த இலுப்ப மரமும் அதான் இதே ஒரே வருஷத்துல தான் வச்சு நான் நான்கு ஆண்டுகள் ஆகுது. வீட்டிலேருந்தே இதான் அங்கிட்டு தெரியாதான் என் வீடு. அங்கேருந்து நான் ஓசு மூலியமாக தண்ணி விட்டு இதை பாதுகாத்துக்கிட்டு வரேன். இந்த பாருங்க, இது இச்சி மரம். இது அந்த நான்கு ஆண்டுகள் ஆகுது. அதுக்கு நல்லா சிறப்பாக தான் வளர்ந்துருக்கு. என்ன இந்த பக்கம் ஒரு அரச மரம், இலுப்ப மரம் வச்சுருக்கிறேன். என்ன நம்ம அதுவும் பரவாயில்லை, நான்கு ஆண்டுகள் ஆகுது. இப்போ பார்க்குற நீங்கள் இந்த பக்கம் இருக்கிற அரச மரம், ஆலமரமும் ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்குது. இதுவும் நான்கு ஆண்டுகள் தான் ஆகுது வச்சு நான் வச்சு ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்கு.
அதான் வாழ்த்துக்கள். எல்லா மரங்களும் சுற்றி காமிச்சிங்க. நான் ஒரு ரொம்ப உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டேன், இவ்வளோ மரங்கள் தனியாக நீங்கள் வச்சிருக்கிறத பற்றி.
மிக்க மகிழ்ச்சி.
உங்களோட இந்த சேவைக்கு முதல் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ மரங்கள் நட்டிருக்கீங்க இல்லையா, அண்ணன் சீமான் அவர்களுக்கு இதை பற்றி தெரியுமா? நீங்கள் இவ்வளோ மரங்கள் வச்சிருக்கீங்க இல்லையா?
தெரியும்னு நினைக்கிறேன் நான். என்னுடைய உறவுகள்லாம் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்முடைய தொகுதியில் நின்ன தேன்மொழி அம்மா அந்த அவங்கள்ட்ட சொல்லி, அவர்கிட்ட அந்த அம்மாவுக்கு தெரியும், பாப்பாவுக்கு தெரியும், அவர் சொல்லியிருப்பார். மருத்துவர் ஐயா இதுக்கு முன்னே எம்எல்ஏ வேட்பாளராக நின்ன ம மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களும் அண்ணன்ட்ட சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன் நான்.
உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா ஐயா கட்சியிலேருந்து இந்த மாதிரி?
கட்சியிலேருந்து உதவிகள் தேவைப்படுதான். என்ன மாதம் பத்தாயிரம் ரூபாய் செலவாகுது. ரொம்ப சருக்கு சிரமத்துக்கு கூட தான் நான் அதை சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோடய வாடகை வாடகையும் என்னோடய குறைந்த வருமானம் உடைய ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா பென்ஷனையும் தான் வச்சு இவ்வளோ பெரிய பணியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்குற உறவுகள் வந்து ஏதாவது ஒரு மாதம் பத்தாயிரரூவா செலவாகுது தண்ணி ஊற்றுறதுக்கு. யாராவது இன்னும் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா அது பத்து நாள் பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஊற்றுறத இப்போ வார வாரம் ஊற்றுறதுக்கு எனக்கு வாய்ப்பாக இருக்கும். மக்கள் மரங்கள் சீக்கிரமாக வளரும், நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். காமந்து பண்ணுறதுக்கு எனக்கு இதாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குற பாருங்கள், என் என் வீட்டை பாருங்கள். என்னோடய கிராமத்திலேயே என்னுடைய வீடு தான் மிக சிறப்பாக இருக்கும் பாருங்கள். என்னுடைய வீட்டில் தொண்ணூறு சதவீதம் பாருங்கள், மணி நேரம் வர இரண்டு மணி, தொண்ணூறு சதவீதம் பாருங்கள் என்னோடய வீடு பாருங்கள் பசுமையாக இருக்குது. இந்த சூரிய வெளிச்சமே இல்லை. என் வீட்டினுடைய காலி இடத்துல சூரிய வெளிச்சமே இல்லாமல் எவ்வளோ பசுமை வச்சுருக்கு பாருங்கள். இதுக்கு காரணம் பாருங்கள், ஐயா நம்மாழ்வார் சொல்லுவார், ஒரு வீட்டில் வந்து எப்படி இருக்கணும்னு. அவருடைய பேச்சை கேட்டுட்டு தான் நான் இவ்வளோ பசுமையாகவும் இவ்வளோ மாதிரி வேப்ப மரமும் புங்க மரமும் அவர் சொன்ன மரங்கள் அத்தனையுமே என் வீட்டில் இருக்குது. அவர் சொன்ன மரம் அத்தனையுமே இருக்குது. இப்போ பாருங்கள், நீங்கள் பார்க்கறது வந்து பன்னீர் திராட்சை கொடி. இந்த திராட்சை கொடி நான்கு ஆண்டு இருக்கு இருக்குது. நான் பறித்து சாப்பிட்றத விட குரங்கும் அணில் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க. நான் அதுக்கு முக்கிய நான் அதை சாப்பிட்றத ரொம்ப எனக்கு கிடைக்காது. ஏன்னா நான் பறிக்கிறதுக்கு முன்னையே அணில் வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்ம பாருங்கள், இதில் வந்து இருக்குது. சூரிய வெளிச்சம் இல்லாததுனால அது சிறப்பான இதை எனக்கு பலன் கொடுக்கல. பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் இந்த கு இந்த குச்சியிலேருந்து எடுத்து நான் வந்து பன்னீர் திராட்சை கொடி உற்பத்தி பண்ணி நம்முடைய உறவுக்கு கொடுக்கறதுக்காக அதுக்கு வேண்டிய செயல்பாடுகளை நான் பண்ணியிருக்கேன். வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுக்கு வேண்டிய ஏற்ப ஏற்பாடெல்லாம் அந்த பன்னீர் செ திராட்சையிலேருந்து க குச்சியை வெட்டி நான் வச்சேனாக்க கன்று உற்பத்தி ஆகும். அதுலேருந்து நான் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் நம்முடைய உறவுகளுக்கெல்லாம் கொடுக்குறதா, யார் நம்ம உறவுகள் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கண்ணை கொடுத்து அவங்களும் பலனடையணும், வீட்டில் வைங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன், ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த இதில் தான் நான் வந்து இந்த மண்ணெல்லாம் கொட்டி உரம் போட்டு இல்லை வண்டி என் வீட்டுக்கு தேவையான கீரைகள், தக்காளி, மிளகாயெல்லாம் நடுறதுக்காக தான் இந்த இந்த பணியை செஞ்சு இப்போ ஒரு வாரமாக செஞ்சிட்ருக்கேன். மழை பெஞ்சதுன்னா அதனுடைய விதைகள்லாம் கண்ணெல்லாம் வாங்கிட்டு வந்து நட்டு மற்ற வெயில் கொஞ்சம் இருக்கிற இடத்துல வச்சு நான் பராமரிக்க போய் என் வீட்டுக்கு தேவையான காய்கறி இதுலேருந்து எடுத்துக்குவேன். மிளகா, தக்காளி, கத்திரி இதெல்லாம் நான் பயன்படுவேன் இந்த இதுலேருந்து. அதனுடைய டப்பாக்கள் தான் டப்பாக்கள் தான் இது.
உங்களை பணி மேலும் சிறக்கணும் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களையும் நீங்கள் செஞ்ச செயல்களையும் கா காட்டினதுக்காக நன்றிங்க.
நன்றி, நன்றி. சிறப்பாக இருந்து உங்களுடைய என்ன என்னை தேடி வந்து எனக்கு எனக்கு இது போல் வாய்ப்பை கொடுத்த நண்பருக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
வாழ்க வளமுடன்.